ஆலயம் செல்வீர் அன்பர்களுக்கு வணக்கம். நாம் நம்மளோட முந்தைய பதிவில் ஔவையார் கூறும் நல்வழி தமிழ் நீதி நூலிலிருந்து பல வெண்பாக்களை பார்த்தோம் பகுதி ஒன்றில். இப்போ பகுதி ரெண்டில் மிச்சம் இருக்க வெண்பாக்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வெண்பா பதினாலு. பிச்சைக்கு மூத்த குடிவாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்துண்கை சீச்சி வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உறும். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குடியில் பிறந்தவர்கள் வயிறு வளர்ப்பதற்காக அடுத்தவரை அண்டி அவரை புகழ்ந்து பிச்சை வாங்கி வாழ்வது சீச்சி என்று கூறும் அளவிற்கு இழிவான செயலாகும். இப்படி மானம் விட்டு உயிர் வாழ்வதை விட இறப்பது மேல் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. வெண்பா பதினைந்து பார்க்கலாம். சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும் அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவாய நம என்று கூறும் ஐந்தெழுத்து மந்திரமே விதியை வெல்லும் உபாயமாகும். அவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை தவிர நாம் மதி அல்லது அறிவு என்று நினைக்கும் அனைத்து விஷயங்களும் விதியின் வழியில்தான் செல்லும். நம்மளோட ப முந்தைய பதிவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு வெண்பால நிறைய விஷயங்கள் விதியை பற்றி சொல்லியிருந்தாங்க ஔவை பாட்டி. அதை வெல்வதற்கான ஒரு உபாயம் பார்த்தீங்கன்னா சிவாய நமய என்று நம்ம கூறக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரமே இதுதான் விதியை வெல்லக்கூடிய உபாயம் அப்படின்னு இந்த வெண்பா மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெண்பா பதினாறு. தண்ணீர் நிலநலத்தால் தக்கோர் குணம் கொடையால் கண்ணீர்மை மாறா கருணையால் பெண்ணீர்மை கற்பழியா ஆற்றல் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் தண்ணீரின் குணம் அல்லது பெருமை அது இருக்கும் நிலத்தின் தன்மையாயினாலும், நல்ல மனிதர்களின் குணம் பெருமை அவர் செய்யும் தர்ம காரியங்களினாலும், கண்ணின் பெருமை கருணை பொங்கும் விழிகள் மூலமும், சிறந்த பெண்ணின் குணம் அல்லது பெருமை அவளின் கற்பு நெறி மாறா பண்பினாலும் தான் நம்ம அறிய முடியும் அப்படின்றது தான் இந்த வெண்பாவோட விளக்கம். இப்போ நம்ம பதினேழாவது வெண்பாவை பார்க்கலாம். செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதயம் வையத்து அரும் பாவம் என என்ன அறிந்து அன்றிடார்க்கு இன்று வெறும்பானை பொங்குமோ மேல். இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, வெறும் பானையை அடுப்பில் வைத்து தீ மூட்டி பொங்கு என்றால் பொங்குமா? அதுபோல செய்ய வேண்டிய காலத்தில் நல்லது செய்யாமல் அடுத்தவர்க்கு கொடுத்து உதவாமல் இருந்துவிட்டு அதன் பலனாக இன்று வறுமை வந்தபோது கடவுளே இது சரியா, இது முறையா, நீ இருக்கிறாயா இல்லையா, சங்க நிதி பதும நிதி என்று கூறும் இரண்டு நிதிய அளவு பணம் வருமா என்று கடவுளை நொந்து கொள்வதால் என்ன பயன்? நமக்கு நல்லது நடக்க வேண்டுமானால் பிறர்க்கு நல்லது செய்யுங்கள், கடவுளை நொந்து கொள்வதால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. பதினெட்டாவது வெண்பா பார்க்கலாம்.
பெற்றார் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் என வேண்டார் மற்றோர் இரணம் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். இதோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, அடுத்தவருக்கு கொடுத்து அதனால் வரும் இன்பத்தை அறியாத உலோபிகள் தன்னிடம் உள்ள செல்வத்தை தன்னை பெற்றோர், உடன் பிறந்தோர், தன் இனத்தை சார்ந்தவர், உற்றார், உறவினர், தன்னை சரணமடைந்து சலாம் போட்டு சேவகம் செய்பவர் என்று தனக்கு உதவி செய்யும் ஒருவருக்குமே அவர்கள் ஈய மாட்டார். ஆனால் அவரிடம் உள்ள செல்வத்தை பறிக்க வரும் கொள்ளையர்கள் அவரை உதைத்து கேட்டால் தன்னிடம் உள்ள செல்வத்தை கொடுப்பர். அதுபோல் ஒரு மனிதன் தன் இம்மை மறுமைக்கு நன்மை புரியும் நல்ல காரியம், தர்மம் செய்தல், இறை சிந்தனை, கோவிலுக்கு செல்தல், அன்னதானம், அடுத்தவனுக்கு உபகாரம் செய்தல் ஆகிய தன்னால் இயன்ற ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார். ஆனால் அவரை விதி என்னும் கொள்ளைக்காரன் வந்து துன்பம் செய்யும் போது தன் துன்பம் விலக பரிகாரம், அடுத்தவருக்கு உதவி, கோவிலுக்கு செல்தல் என்ற நல்ல காரியங்களில் ஈடுபடுவர். இதை உணர்ந்து விதி நம்மை துன்பம் செய்யும் முன்னர் நல்ல காரியங்களை நம்ம முன்னாடியே செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வெண்பாவோட பொருள். இப்போ வெண்பா பத்தொன்பது பார்க்கலாம். சேவித்தும் சென்றிருந்தும் தென்னீர் கடல் கடந்தும் பாவித்தும் பாராண்டும் பாட்டிசைத்தும் போவிப்பம் பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம். இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, பிறருக்கு சலாம் போட்டும் அடுத்தவரிடம் சென்று இறங்கி உதவி கேட்டும் உறவுகளை விட்டு அகலமான கடல் கடந்தும் தன் இயல்பான பழக்க வழக்கங்களை மாற்றி தனக்கு உதவி புரியும் மனிதரோடு இணைந்தும் அவர்களை நல்லவர் வல்லவர் என்று பொய்யாக புகழ்ச்சி பாடியும் வாழ்வது இந்த பாழாய்ப்போன வயிற்றால்தான். இந்த ஒரு ஜான் வயிற்றை நிரப்ப உள்ள நாழி அரிசி சோறு பெறுவதற்காக இத்தனை பாடுபட வேண்டியிருக்கிறதே அப்படின்றது தான் இந்த வெண்பாவோட பொருள். இப்போ நம்ம இருபதாவது வெண்பாவை பற்றி பார்க்கலாம். அம்மி துணையாக ஆறழிந்த வாருக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றென்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கும் வித்தாய்விடும். கனமான அம்மியை துணையாக கொண்டு ஆற்றில் இறங்கினால் அது நம்மை மூழ்கச் செய்துவிடும். அதுபோல அழகான மார்பகங்களை கொண்டு நம்மை மயக்கும் வேசியுடன் கொண்ட உறவு, அந்த உறவு இந்த பிறவிக்கும் அடுத்து வரும் பிறவிக்கும் நல்லது இல்லை. நம்மிடம் உள்ள அனைத்து செல்வத்தையும் பறித்து நம்மை ஒன்றுமில்லாத வறுமை நிலைக்கு தள்ளி நீங்காத துன்பத்தில் ஆழ்த்தி விடும்ன்றது தான் இதோட பொருள். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்மளோட துணைக்கு, அதாவது கணவனாக இருப்பவர்கள் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நீதி நெறி தழுவாமல் அவர்களுக்காக வாழ வேண்டும். நம்ம வந்து நெறி தவறி வாழக்கூடாது என்பது தான் இந்த வெண்பாவோட பொருள். நம்ம இப்போ இருபத்தி ஓராவது வெண்பாவை பார்க்கலாம். நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வருந்திருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கென்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். இதோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, பிறர்க்கு துன்பம் செய்த செய்யாதவருக்கு, அடுத்தவர் அழிய வேண்டும் என்ற வஞ்சனை இல்லாதவருக்கு நல்ல நீர்வளம், நிழல் தரும் மரங்கள், நெல்வளம், பேரும் புகழும் சிறப்பான வாழ்க்கையும் நல்ல வீடும் தேவையான செல்வமும் நீண்ட ஆயுளும் செந்தாமரையில் அமரும் மகாலட்சுமி அருளுவாள். அதுதான் இந்த பாடலோட பொருள். மற்றவங்களுக்கு துன்பம் செய்யாமல் இருந்தாலே நமக்கு எல்லா நல்லதும் நடக்கும் அப்படின்றது தான் இந்த இருபத்தி ஒரு வெண்பாவோட பொருள். இருபத்தி ரெண்டு வெண்பா பார்க்கலாம். பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். அடுத்தவருக்கு துன்பம் விளைவித்து ஓடி ஓடி பணத்தை தேடும் கேடுகெட்ட மனிதர்களே கேளுங்கள், உங்கள் உயிர் பிரிந்து போகும் வேளையில் பணம் உங்களுடன் வராது, அதை யாரோ அனுபவிப்பார்கள். ஆதலால் உயிர் இருக்கும் போதே பணத்தை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யுங்கள் அப்படின்னு அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வெண்பா இருபத்தி மூணை பார்க்கலாம். வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வாலே சேடன் குடிபுகுமே மன்றோறும் சொன்னார் மனை. இதோட பொருள், வழக்காடு மன்றத்தில், அதாவது கோர்ட்டில் பொய் சாட்சி சொல்பவர் வீடு ஒருவருக்கும் பயன்படாமல் போகும். அந்த வீட்டில் வேதாளம் குடிபுகும், வெள்ளை எருக்கம் பூ பூக்கும், பாதாள மூலி எனும் கொடிய விஷமுள்ள கொடி வளரும், மூதேவி போய் அந்த வீட்டில் வாழ்வாள், பாம்பு குடியேறும். அதனால் நியாய அநியாயங்களை அலசி ஒருவரின் பிரச்சனையை தீர்க்க உதவும் வழக்காடு மன்றத்தில் கோர்ட்டில் நம்ம பொய் சொல்லக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது என்பதுதான் இந்த வெண்பாவோட பொருள். வெண்பா இருபத்தி நாலு பார்க்கலாம். நீரில்லா நெற்றிப்பாழ், நெய்யில்லா உண்டிப்பாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறில் உடன் பிற பிறப்பில்லா உடம்பு பாழ், பாழே மடக்கொடி இல்லாமனை. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, திருநீரோ திருமண்ணோ இடாத நெற்றி வீணாகும். அதாவது விபூதி பூசாத அல்லது நாமம் போடாத நெற்றி வீணாகும். நெய்யில்லாமல் உண்ணும் உணவும் வீணாகும். நீர் வரம் தரும் ஆறு இல்லாத ஊர் பார்த்தீங்கன்னா வீணாயிடும். ஒத்த கருத்துடைய உடன்பிறப்பு இல்லாத உடம்பு கூட வீணாகும். நல்ல குணங்கள் உள்ள மனைவி இல்லாத வீடு வீணாகும். இதுதான் இந்த பாடலோட பொருள். இப்போ நம்ம வெண்பா இருபத்தி ஐந்து பார்க்கலாம். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோர்க்கும் கள்ளனாய் ஏழு பிற ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஒருவன் தன் வருவாயை விட அதிகம் செலவு செய்வதால் அவன் கடன் வாங்கி தன் மானத்தை இழந்து சொந்த புத்தியை இழந்து போக வேண்டிய சூழல் ஏற்படும். போகும் திசையெல்லாம் அவனை எல்லோரும் திருடனைப் போல் பாவித்து அவனிடம் பேச தவிர்ப்பர். ஏழு பிறப்புக்கும் தீயவனாய் நல்லவர்களுக்கு ஆகாதவனாய் அவன் மாறிவிடுவான். ஆதலால் வருவாய்க்கு அதிகமாக நம்ம செலவு செய்யக்கூடாது. நம்ம வரவு எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ளேயே நம்ம செலவுகளை நம்ம முடிச்சு கொள்ளணும். ரொம்ப ஆசையோட இப்போ அதுவும் இந்த காலத்துக்கு கூட இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ இஎம்ஐ கட்டுறோம், அதெல்லாம் பண்ணக்கூடாது என்றதை அவை பாட்டி அன்றே சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம வெண்பா இருபத்தி ஆறு பார்க்கலாம்.
மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தபர் உயர்ச்சி தாளாண்மை தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்திட பறந்தும் போம் பறந்து போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, ஒருவனுக்கு பசி தோன்றிய போது அவனிடத்தில் உள்ள சிறந்த குண குணங்கள் அனைத்துமே போய்விடும். அதாவது பசி வந்தால் பத்தும் பறக்கும்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அதில் என்னெல்லாம் போகும்னு பார்த்தீங்கன்னா, மானம், குலப்பெருமை, கல்வி, வலிமை, அறிவு, பிறருக்கு கொடுக்கும் குணம், தவம், பெருந்தன்மை, தளராத முயற்சி, தேன் போல் பேசும் மங்கையர் மேல் உள்ள ஆசை எல்லாமே மறந்து போயிடும். ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்க மாதிரி இந்த ஜான் வயிற்றுக்கு தான் எல்லாமே, பசி வந்தால் எல்லாமே பறந்துடும் அப்படின்றது தான் இந்த வெண்பாவோட பொருள். இந்த பதிவில் ஔவையோட நல்வழி புத்தகத்தில் இருக்க நாற்பத்தோரு வெண்பாக்களில் பதிமூணு வெண்பாக்களை பார்த்தோம் நம்ம. இந்த பதிவில் பல நல்ல விஷயங்களை பற்றி இன்றைக்கி நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. அதை விட எங்களோட ஒரு கோரிக்கையும் இந்த பதிவுக்காக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கு இந்த பதிவை போட்டு காமிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க இந்த வெண்பாக்களை ஒரு தடவை ஏனும் அவங்கள படிக்க வைங்க. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் இருக்கிறதால நம்ம தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வராங்க. இவ்வளோ ஒரு அழகான வெண்பாக்கள் ஔவை கொடுத்த தமிழ், தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரும் இதில் ஒரு வெண்பாவாவது உங்களால் மொத்தத்தையும் சொல்லித்தர முடியலன்னா கூட நம்மளோட கடவுள் வாழ்த்து, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, இந்த ஒரு பாடலை ஏனும் அவர்களை மனனம் செய்ய வைங்க. அவர்களுக்கு இந்த தமிழை கற்றுக் கொடுங்க. அதுதான் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா வீட்டில் இருக்க எல்லா சின்ன பசங்களும் ஔவையை தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட அடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க தமிழுடன்.